எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வச்சு போட்டு செய்யறதுங்க. இதுலயே வந்து இன்னைக்கு பொரியல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேங்காய் போட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வாங்க குட்டீஸோட பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் என்னென்ன சமையல் சமைச்சேன்னு சொல்லி பார்க்கலாங்க. இன்னைக்கு கொஞ்சம் சிம்பிளான சமையல் தாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா எப்பயும் போல சாதம் செஞ்சு வச்சிருக்காங்க. பாருங்க, நல்லா உதிரி உதிரியா சாதம் வடிச்சு வச்சுட்டேன். சாதத்துக்கு சூப்பர் காம்பினேஷனா பாத்தீங்கன்னா முட்டை குழம்பு செஞ்சிருக்கேன் பாருங்க. ரொம்ப அருமையா இருக்குங்க இந்த முட்டை குழம்பு. இது வந்து பாத்தீங்கன்னா முட்டை வேக வச்சு போட்டு செய்யறதுங்க. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நீங்க இது குழம்பு மாதிரி செஞ்சுட்டு உடைச்சு ஊத்தி செய்யலாங்க. ரொம்ப அருமையா இருக்குங்க டேஸ்ட். அடுத்ததா பொரியல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான பொரியல் தாங்க செஞ்சிருக்கேன். இந்த முட்டை குழம்புக்கு காம்பினேஷனா பாத்தீங்கன்னா கேரட் பீட்ரூட் போட்டு சூப்பரா தேங்காய் எல்லாம் துருவி போட்டு பொரியல் செஞ்சுட்டாங்க. இந்த பொரியல் வந்து எப்படி செய்யறதுன்னு சொல்லி ஆல்ரெடி நம்மளுடைய லைவ் வீடியோல வந்து லைவாவே சமைச்சு காட்டியிருக்கேன். கண்டிப்பா நீங்க போய் அந்த வீடியோவை பாருங்க. பார்த்துட்டு உங்க வீட்டுல வந்து அதே போல சமைச்சு பாருங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சின்னதா ஒரு ரீகேப் மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. ஃபர்ஸ்ட் எண்ணெய், கடுகு, அடுத்ததா வெங்காயம் போட்டுக்கணுங்க. சின்ன வெங்காயம் போட்டீங்கன்னா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் கூடுதலா இருக்குங்க. சின்ன வெங்காயம், காரத்துக்கு பச்சை மிளகாய், கொஞ்சமா உப்பு போட்டுக்கோங்க. அடுத்ததா நம்ம கட் பண்ணி வேக வைக்கணுங்க. இது தண்ணி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா வச்சு கேரட்டும் இந்த பீட்ரூட்டும் வந்து கேரட் தனித்தனியாவும் செய்யலாம், இது போல ஒன்னா சேர்த்து செய்யலாங்க. கேரட் வந்து பாத்தீங்கன்னா மூணு கேரட் தாங்க இருந்துச்சு, மீடியம் சைஸ் கேரட். பீட்ரூட் வந்து கொஞ்சம் அதிகமாவே இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு பெரிய சைஸ் பீட்ரூட்டை வந்து நீ கட் பண்ணி போட்டு சூப்பரா பொரியல் செஞ்சுட்டேன். ரொம்ப அருமையா இருக்குங்க. இந்த முட்டை குழம்புக்கும் பீட்ரூட் பொரியலுக்கும் காம்பினேஷன் ரொம்பவே நல்லா இருக்கும். முட்டை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு முட்டை குழம்புல போடாத எடுத்து வச்சிருக்கிறேன். முட்டை குழம்புல போட்ட முட்டையும் இருக்கு, போடாத ரெண்டு முட்டை எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா வந்து சட்னி செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா புதினா சட்னிங்க. ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையா இருக்குங்க புதினா சட்னி. இது வந்து தேங்காய் கம்மியா போடணுங்க. தக்காளி போட்டு செய்யறது ரொம்ப டேஸ்டா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு நாள் கூட நம்ம வெளியே வச்சு சாப்பிடலாங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். தேங்காய் அதிகமா போட்டு தக்காளி கொஞ்சம் கம்மியா போட்டீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். தேங்காவும் தக்காளியும் கம்மியா போட்டுட்டு செஞ்சீங்கன்னா ஒரு வாரம் ஆனாலும் கெட்டே போகாதீங்க. நல்லா சுருள வதக்கிட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சிங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு ரவுண்ட் கூட வராதுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கு. இட்லி தோசை பாத்தீங்கன்னா இன்னைக்கு செய்யலைங்க. குட்டீஸ் வந்து சாதமே சாப்பிட்டு போறேன்னு சொன்னதுனால இன்னைக்கு இட்லி தோசை எல்லாம் எதுவும் செய்யல. இன்னைக்கு வாங்க அப்படியே லஞ்ச் வந்து பேக் பண்ணிடலாம். அருமையா இருக்குங்க இந்த முட்டை குழம்பு. இது கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா இது போல வந்து தண்ணி மாதிரி தாங்க இருக்கும். சுடு சுடு சாதத்தோட போட்டு சாப்பிட வேற லெவல்ல இருக்குங்க.
போட்டேன். இப்போ ரைஸும் போட்டு வச்சுக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா குட்டீஸ்க்கு எக்ஸாம் வந்து ஆரம்பிச்சிச்சுங்க. இதுக்கப்புறம் எக்ஸாம் வச்சுட்டு அடுத்து என்ன பத்து நாள் லீவ்ல போறாங்க. பத்து நாள்ல என்ன அலப்பறை பண்ண போறாங்கன்றது தெரியலப்பா. அவங்களோட சேர்ந்து பாத்தீங்கன்னா நம்ம சூப்பரான வீடியோஸ் எல்லாம் வந்து நம்ம சேனல்ல வரப்போகுதுங்க. ஃபுட் ரிவ்யூ எல்லாம் நிறைய பண்ணலாங்க. ஃபுட் ரிவ்யூ பண்றது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல நானும் எங்களோட சித்தியும் பாத்தீங்கன்னா ஃபுட்டு சாப்பிட்டு வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. ஃபுட் சேலஞ்சு ரொம்ப அருமையா இருக்கும். பிரியாணி சமைச்சு எங்க வீட்டுல நாங்களே வந்து ஃபுட் வீடியோ சேலஞ்ச் யார் ஃபர்ஸ்ட் சாப்பிட்றாங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். மறக்காம பாருங்க. அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் செஞ்சு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க அந்த அந்த வீடியோக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு தாங்க அடுத்தடுத்து நாங்களுக்கு வீடியோ போடுவோம். கொஞ்சம் மோட்டிவேஷனலா இருக்கும். ஒருத்தவங்க வந்து சொல்லியிருக்காங்க என்னன்னா, பாயாசம் செஞ்சு அதே போல வந்து ஃபுட் சேலஞ்ச் வீடியோ போடுங்கன்னு சொல்லி ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா வந்து டைம் இல்லைங்க. டைம் இருந்தா கண்டிப்பா செஞ்சு போறேன். குட்டீஸ் எல்லாம் லீவ் விட்டுட்டோம். லீவுல இருந்தாங்கன்னா அவங்களும் வந்து நல்லாவே சாப்பிடுவாங்கல்ல. அதனால தாங்க வெயிட் பண்ணிட்டே இருக்கேன். அவங்களுக்கு லீவ் விட்டுட்டோம், நம்ம ஃபேமிலியா சேர்ந்து ஃபுட் சேலஞ்ச் வீடியோ வந்து போடலாங்க. இன்னும் வேற யாவது வேற ஏதாவது இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேங்க. அப்படியே பாருங்க, உங்களோட பேசிக்கிட்டே நான் வந்து லஞ்ச் பாக்ஸ்ல வந்து ஆல்மோஸ்ட் வந்து பேக் பண்ணி முடிக்க போறேன். குட்டீஸ்க்கு வந்து சாதம் போட்டு வச்சுக்கிறேன். அவன் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியா தான் சாப்பிடுவான். இந்த அளவுக்கு போட்டு வச்சுக்கிறேங்க. அடுத்ததா கேரட் பொரியல்லாம் நல்லா சாப்பிடுவான், அவனுக்கு பிடிக்கும். அதனால அவனுக்கு பொரியல் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுக்கிறேங்க. அடுத்து யாரு, சரண்யாவோட பாக்ஸ். சரண்யாளுக்கு குழம்பு கம்மியா தான் போடுவேன் எப்பயுமே. அதே போல இன்னைக்கும் வந்து போட்டு வச்சுட்டாங்க. லாஸ்டா கவினுடைய சாப்பாடு பாக்ஸ் வந்து இருக்குங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு வச்சுக்கலாம். கொஞ்சமா சாதம். அடுத்ததா இப்பதாங்க அவங்க பொரியல் எல்லாம் சாப்பிட வந்து பழகிட்டு இருக்கா. அதனால ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் பொரியல் வச்சிருக்கிறேன். அவ்வளவுதான்ப்பா. இன்னைக்கு இதெல்லாம் தாங்க நான் சமைச்சேன். நான் சமைச்சதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லி மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்னென்ன சமையல் இன்னொரு டைம் வந்து சொல்றாங்க. சாதம், முட்டை குழம்பு வச்சிருக்கிறேன். முட்டை வேக வச்சு போட்டு செஞ்சது. இது டேஸ்ட் வேற லெவல் இருக்கும். அடுத்ததா கேரட் பீட்ரூட் போட்டு பொரியல் செஞ்சு வச்சிருக்கிறேன். தேங்காய் போட்டு சட்னி இருக்குங்க. முட்டை வேக வச்சு வச்சிருக்கிறேன். லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு இதெல்லாம் தாங்க நான் சமைச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட சமையல் செய் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிடலாம்.